தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காமராஜர் என்னும் பெருந்தலைவரை கொச்சைப்படுத்தி பேசிய திருச்சி சிவாவை பேசுவதை விட்டுவிடு என கூறினாரே தவிர தவறு என கூறவில்லை என்று கோவை விமான நிலையத்திற்கு வந்த பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார்.
கோவை விமான நிலையத்தில் பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேசியதாவது: தமிழகத்தில் திமுக அரசாங்கத்தில் பல்வேறு பிரச்சனைகள் இருக்கும்போது மக்களை சந்தித்து பிரச்சாரம் செய்யுமாறு திமுகவினருக்கு ஸ்டாலின் கூறியுள்ளார். மதுரையில் ஐந்து மாநகராட்சி கவுன்சிலர்கள் உடனே பதவி விலக வேண்டும் என அவர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு உள்ளது என முதலமைச்சரை கூறியுள்ளார். அப்படி என்றால் இத்தனை நாள் கொள்ளையடித்தால் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்பதுதானே அர்த்தம். எதுவுமே சரியாக நடக்கவில்லை என்பது முதலமைச்சரின் வாயிலே வந்து கொண்டிருக்கிறது. மணல் கடத்தல் இப்போது ஜல்லி கடத்தல் ஆகியுள்ளது. தமிழகத்தில் சிறுநீரக கடத்தல் நடந்து வருகிறது. சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை முறைகேடு செய்தது நாமக்கல்லில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. திமுக கட்சியை சேர்ந்தவர் நடத்தும் பிரம்மாண்ட மருத்துவமனையில் வெளிநாட்டை சேர்ந்தவர்களுக்கு மாற்று அறுவை சிகிச்சை விதிகளுக்கு மாற்றாக விதிகளை மீறி மாற்று அறுவை சிகிச்சை செய்துள்ளது. இந்த நிலையில்தான் மக்களை சந்தித்து பத்து நிமிடம் பேச வேண்டும் என ஸ்டாலின் சொல்லுகிறார். எத்தனை நிமிஷம் பேசினாலும் திமுகவை மக்கள் நம்ப தயாராக இல்லை. காமராஜர் என்னும் மாபெரும் தலைவரை இந்த அளவுக்கு கொச்சைப்படுத்தி உள்ளனர். திருச்சி சிவா பேசுவதை விட்டுவிட வேண்டும் என கேட்கிறாரே தவிர தப்பு என கூறவில்லை. முதலமைச்சரும் ஒரு தலைவரை களங்கப்படுத்தி விட்டனர் என கூறவில்லை. காமராஜர் குறித்த மதிப்பும் அக்கறையும் திமுகவினருக்கு இல்லை. காங்கிரஸ் கட்சியினர் ஓட்டுக்காக இன்னும் ஒட்டி கொண்டிருக்கிறார்கள் என்பதை விட கேவலம் எதுவும் கிடையாது. ஒரு மாபெரும் தலைவரை கொச்சைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இணையதளவாசிகள் அவர் படித்திருந்த போது ஏசியிருந்த படம் என பதிவிட்டு வருகின்றனர். இது எல்லாம் வேதனை அளிக்கிறது. இதற்கு திமுகவும் காங்கிரசும் பதிலளித்துதான் ஆக வேண்டும். காமராஜர் குறித்து பேசுவதற்கு வேறு எதுவும் இல்லையா? அவருக்கு கடற்கரையில் சமாதி கட்டப்பட்டதா? ஒரு முதல்வராக இருந்து கொண்டு அதை கூட செய்யவில்லை என்றால் எப்படி? காமராஜர் எத்தனையோ பள்ளிகள், அணைகள் என பலவற்றை செய்துள்ளார். அதை சொல்வதற்கு என்ன? தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுகவிற்கும் பாஜகவிற்கும் இடையே எந்த விரிசலும் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி மிக தெளிவாக கூறிவிட்டார். மருத்துவர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள், இடைக்கால ஆசிரியர்கள் என அனைவரும் போராட்டத்தில் இறங்கியுள்ளனர். தேர்தல் பரப்புரைக்காக வீடுகளுக்கு வரும் திமுகவினரிடம் பொதுமக்கள் கொடுத்த வாக்குறுதிகளை திமுக நிறைவேற்றி உள்ளதா என கேள்வி கேட்க வேண்டும். பாஜக கூட்டணி அரசு உள்ள மகாராஷ்டிராவில் எழுபத்தெட்டு லட்சம் மகளிரை லட்சாதிபதியாக ஆக்கியுள்ளோம். அதுவே தமிழகத்தில் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துவிட்டு அந்த வீட்டில் உள்ள ஆண் மது குடிப்பதன் மூலம் அரசு ஆறாயிரம் ரூபாய் புடுங்கி விடுகிறது. திமுகவின் ஸ்டாலின், கனிமொழி என பலரும் முன்பு கருப்பு கொடி ஏந்தி மதுவுக்கு எதிராக போராடினார்களே. அதிமுக ஆட்சியில் மகளிருக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தாலும் டாஸ்மாக்கின் எண்ணிக்கை கட்டுப்படுத்த எங்களிடம் திட்டம் உள்ளது. ஸ்டாலின் போல முன்வாசலில் கொடுத்துவிட்டு பின்வாசலில் பிடுங்குவது நாங்கள் அல்ல. ஐஎன்டிஐ கூட்டணியில்தான் பிரேக் இருக்குமே தவிர என்டிஏ கூட்டணியில் பிரேக் எதுவும் இல்லை என தெரிவித்தார்.
மாநிலத்துக்கு போகலாம், வேற நாட்டுக்கு என்று சொல்லல. ஆக மிகப்பெரிய ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது, எல்லா இடத்துலயும் பிரச்சனை நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஸ்டாலின் சொல்றாரு ஒரு ஒரு வீட்டுக்கு போய் பத்து நிமிஷம் பேசுங்கன்னு. பத்து நிமிஷம் இல்லைங்க, நூறு நிமிஷம் பேசினாலும் திமுகவை மக்கள் நம்ப தயாராக இல்லை என்பதுதான் எனது கருத்து.
காமராஜர் ஏசியில தான் இருப்பார்.
அதாவது ஒரு மாபெரும் தலைவரை இந்த அளவிற்கு கொச்சைப்படுத்த முடியும் என்றால் அப்புறம் நாம சொல்லணும்னா அவங்கவுங்க தலைவர்கள் எதோடு இருந்தாங்க நம்ம எப்படி சொல்ல முடியும்? ஆக முதலில இன்னைக்கு ஒரு சிவா சொல்றாரு, பேசுறத அப்படியே விட்டுணுமா, பேசுறது தப்புன்னு சொல்லல, பேசுறத விட்டுணுமா. அதே மாதிரி முதலமைச்சர் அவர்களும் ஒரு தலைவரை களங்கப்படுத்திட்டாருன்னு சொல்லல, இதில் குளிர் காய பல பேர் காத்திருக்கிறார்கள், அதனால் பேச வேணாமா. அப்ப எல்லாத்துக்கும் உங்க ஓட்டுக்கு தான் பயம், நாட்டுக்கு பயம் இல்ல. காமராஜருக்கு பத்தி மதிப்பில் உங்களுக்கு அக்கறை இல்லை. காங்கிரஸ்காரர்கள் ஓட்டுக்காக இன்னும் ஒட்டி கொண்டிருக்கிறார்கள் என்பதை விட கேவலம் எதுவும் கிடையாது. ஒரு மாபெரும் தலைவரை கொச்சைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு அதுல வேற நான் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டேன். அவங்க கொச்சைப்படுத்துறது மட்டும் இல்லாம அவங்க இணையதளவாசிகள், அவர் படுத்திருந்தோட ஏசிய பாருங்க, அவர் இருக்கும்போது ஏசியில தான் இருந்தாரு அப்படின்லாம் சொல்லும் போது மிக மிக வேதனையான ஒன்று. இதற்கு திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் பதில் சொல்லிதான் ஆக வேண்டும்.
ஏசி பயன்படுத்துனது தவறுன்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அவர் பண்ண ப்ரொவிஷன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு.
இல்ல, அதாவது நீங்க சொல்ற யார எந்த நேரத்துல எப்படி குறிப்பிடுகிறீங்க? நான் கேக்குறேன், காமராஜரை பத்தி சொல்றதுக்கு உங்களுக்கு வேற எதுவுமே இல்லையா? எதுவுமே இல்லையா? நீங்க அவருக்கு நான் சமாதி கட்டினேன் அப்படின்னு சொன்னா பீச்சில் கொண்டு வச்சீங்களா? காமராஜர் இறக்கும் போது எனக்கு தெரியுங்க, நான் ஸ்கூல் படிச்சிட்டு இருக்கேன். ஒரு முதலமைச்சரா இருந்தா அது கூட செய்யலன்னா எப்படி? ஒரு முன்னாள் முதலமைச்சருக்கு இறுதி மரியாதை செய்ததோட பெருமையா பேசுவீங்களா நீங்க? காமராஜர் பத்தி ஏசி பத்தி சொல்றதுதான் இருக்குதா? காமராஜர் பத்தி எவ்வளவு ஸ்கூல் கட்டினாரு, மலை இது அணைகள் கட்டினாரு. இன்னைக்கு இருக்கிற பிஹெச்எல் அவரால் தான் வந்தது, ஆவடி தொழிற்சாலை அவரால் தான் வந்தது, ஐஐடி அவரால் தான் வந்தது. இதை சொல்றதுக்கு என்ன உங்களுக்கு? திருச்சி சிவாக்கு பக்கத்துல உள்ள பிஹெச்எல்ல போய் பார்க்க சொல்லுங்க. பிஹெச்எல்ல ரெண்டு லட்சம் பேருக்கு வேலை வாங்கி கிடைச்சது காமராஜர்னாலதான். அதனால இவங்களுக்கு சொல்றதுக்கு வேற எதுவும் இல்லையா?
என்டிஏ அலைன்ஸ்ல கூட்டணி ஆட்சி, தனித்த ஆட்சி விஷயங்கள் பெருசா போயிட்டு இருக்கு. கூட்டணி ஆட்சி மாதிரியே சொல்றாங்க.
நீங்க இல்ல இல்ல நீங்க அவங்கள இண்டி இண்டி இல்ல இல்ல இந்தியா இல்ல இல்ல இந்திய அலையன்ஸ்ல செல்வ பெருந்தகை சொன்னார்ல, அண்ணன் திருச்சி வேலுசாமி சொன்னார்ல, எங்களுக்கு கூட்டணியில வேணும்னு இப்ப இன்னைக்கு திருமாவளவன் கேட்டுக்கொண்டிருக்கோம்.
அதிமுக வந்து தனித்த ஆட்சி தான் சொல்றாங்க. உங்களுடைய
அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. நான் எங்களுக்கு அதை பத்தி பெரிய தலைவர்கள் பார்த்துக் கொள்வார்கள், டெல்லியில உள்ள தலைவர்களும் பார்த்துக் கொள்வார்கள்.
அதிமுக திட்டவட்டமா சொல்றாங்க, தனித்த ஆட்சின்னு சொல்றாங்க.
நான் அதை பத்தி பதில் சொல்லவே மாட்டேன்.
நீங்க அவமதிக்கிறீங்க.
நான் பதில் சொல்லவே மாட்டேன்.
இல்ல, அது அதிமுகவுக்கும் பாஜகவுக்கு இடையே விரிசல் ஏற்பட்டிருக்கா?
அதிமுக வந்து மிகப்பெரிய கட்சி.
ஒரு விரிசலும் இல்ல, விரிசலே இல்ல.
ஏன்னா
அண்ணன் எடப்பாடியார் மிக தெளிவாக சொல்லிவிட்டார். நாங்க நீங்க கூட்டணி வைக்கும் போது மட்டும் ஆஹ் திமுக பாஜக வந்து மதவாத கட்சின்னு, ஆனா நாங்க கூட்டணி வைக்கும்போது மதவாத கட்சின்னா தான் அவர் பதிவு போட்டிருந்தேன். காவி சாமின்னு சொல்றாரு. அப்ப காவி கலைஞர் ஆனாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல. காவி பாலு, காவி ராசா, காவி மாறன். ஆக நீங்க காவி அடிச்சிட்டு இருக்கும்போது ஒண்ணும் இல்ல. அப்பட்டமான ஓட்டு அரசியலை திராவிட முன்னேற்ற கழகம் முன்னெடுக்கிறது, அவ்வளவுதான். ஆக பல பல பிரச்சனைகள் இன்னைக்கு எல்லாரும் ஜாக்டோஜியோல ஆரம்பிச்சு இன்னைக்கு அங்கன்வாடி ஊழியர்கள், இன்னைக்கு இடைக்கால ஆசிரியர்கள், மருத்துவர்கள், எல்லா குழந்தைங்களை கீழே படுக்க வைக்கிறாங்கங்க, பிறந்த குழந்தைங்களை. இன்னைக்கு நான் கேட்கிறேன், பத்து நிமிஷம் பேசுறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் வீடு வீடாக வரப்போகிறார்கள். அந்த வீட்டு அம்மா முத வந்து கேட்கணும், டாஸ்மாக ஒழிக்கிறீங்களா என்னாச்சு? அந்த வீட்டு பையன் வந்து கேட்கணும், கல்வி கடனை ரத்து பண்றேன்னு சொல்றீங்களே என்னாச்சு? அந்த வீட்டு ஐயா முத வந்து கேட்கணும், பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வருவீங்களேன்னு என்னாச்சுன்னு பெரியவர் கேட்கணும். அந்த வீட்டுல உள்ள சின்னவர், சின்னவர்னா நான் உதயநிதியை சொல்லல, அந்த வீட்டுல உள்ள சின்னவர், அந்த வீட்டுல உள்ள சின்னவர் கேட்கணும், மாசம் ஒரு முறை ரீடிங் எடுக்கிறேன்னு சொன்னீங்களே என்னாச்சுன்னு கேட்கணும். அந்த வீட்டு அம்மா வந்து இன்னொரு கேள்வியை கேட்கணும், நூறு ரூபா மானியம் கொடுக்குறீங்களே கேஸுக்கு என்னாச்சுன்னு கேட்கணும். ஆக இவங்க பத்து நிமிஷம் இவங்க போய் சொல்றதுக்கு பதிலா அந்த வீட்டு அம்மா, ஐயா, அக்கா, தங்கச்சி, தம்பி எல்லாத்துக்கும் நிறைய கேள்வி இருக்கு. அதனால ஸ்டாலினுக்கு பத்து நிமிஷம் போதாது, போய் கேள்வியை வாங்கிட்டு வர போறீங்க, கேலியையும் வாங்கிட்டு வர போறீங்க. ஓட்டு நிச்சயமா திமுக கூட்டணிக்கு கிடையாது என்பது எனது கருத்து.
நேற்று முன்தினம்
விடுபட்டவர்களுக்கும் மகளிர் உரிமை தொகை அப்படிங்கிறத முன்னெடுத்திருக்காங்க. விடுபட்டவர்களுக்கும் மகளிர் உரிமை தொகை.
ஆஹ் இதுல நான் அக்காங்களுக்கும் தங்கச்சிகளுக்கும் ஒண்ணு சொல்லணும். எழுபத்தெட்டு லட்சம் பேரை லட்சாதிபதியாகி இருக்கிறார்கள் மகாராஷ்டிராவில பாஜக கூட்டணி அரசு. ஆக உங்களை லட்சாதிபதி ஆக்கணுமா? உங்களுக்கு ஆயிரம் ரூபாயை கொடுத்துட்டு ஒரு கணக்கு என்ன சொல்றதுன்னா, ஒரு வீட்டை ஐயா போய் டாஸ்மாக்ல ஆஹ் குடிச்சாருன்னா அதுக்கு ஆறாயிரம் வேணுமா? ஆக ஆயிரம் ரூபாயை கொடுத்துட்டு டாஸ்மாக் மூலமா ஆறாயிரத்தை புடுங்குறாங்க. இதுதான் இன்னைக்கு ஸ்டாலின் கொடியை பிடிச்சி நின்னாரு வீட்டு முன்னால. ச- சகோதரி கனிமொழி சொன்னாங்களே, நாங்க வந்தா டாஸ்மாக நீக்கிடுவோன்னு. அதனால இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு உங்ககிட்ட இருந்து பத்தாயிரம் ரூபாய் புடுங்குறாங்க. இதை சகோதரர்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும்.
எடப்பாடி பழனிசாமி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பேன்.
பாஜக அரசு மாதிரி உங்களை லட்சாதிபதியா
எடப்பாடி பழனிசாமி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பேன்.
கொடுக்கட்டும். ஆனா இப்ப டாஸ்மாக கட்டுப்படுத்துவாங்க, நாங்க கூட இருக்கிறதுனால கட்டுப்படுத்த வைப்போம்.
இதே இதே தமிழ்நாட்டுல வடநாடுகள்ல ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கறதாவும் தேர்தல் அறிக்கையில, வடநாட்டு தேர்தல் அறிக்கையில
எங்க இருக்கு? ஆமா, அங்க இவ்வளவு டாஸ்மாக் இல்லையே, இவ்வளவுக்குள்ள இல்லையே.
எடப்பாடி பழனிசாமி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தா அது டாஸ்மாக்கு போகாதுன்னு சொல்லி எப்படி சொல்ல முடியும்?
இல்ல, டாஸ்மாக்ல கட்டுப்படுத்துவோம்.
எப்படி கட்டுப்படுத்த முடியும்?
கட்டுப்படு நாங்க கூட இருக்கோம்ல, அண்ணனும் சேர்ந்து நாங்க கட்டுப்படுத்துவோம்.
அதான் எப்படி கட்டு கட்டுப்படுறதுக்கு என்ன திட்டம் இருக்குன்னு கேக்குறேன்.
அதுக்கு திட்டம் வச்சிருக்கோம். நீங்க ஓட்டு போடுங்க, நாங்க சொல்றோம்.
எக்ஸிஸ்டிங்
ஸ்டாலினுக்கு போட்டீங்களா? இல்ல இல்ல, நீட்டை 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 கொடுக்கட்டுங்க.
இல்ல, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடு
ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்கட்டும். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேல அந்த பெண்கள் கையில இருக்கிற மாதிரி நாங்க திட்டம் கொண்டு வருவோம். ஸ்டாலின் மாதிரி கொடுத்துட்டு முன்வாசல்ல கொடுத்துட்டு பின்வாசல்ல புடுங்கிறதுக்கு நாங்க இல்லைங்க. நாங்க எல்லாரும் சேர்ந்து இருக்கோம். அதனால நிச்சயமா நல்லாட்சி நடக்கும். இத்தனை மாநிலங்கள்ல கூட்டு நாங்க நல்லாட்சி நடத்திட்டு இருக்கோம்ல, இத்தனை மாநிலங்கள்ல என்டிஏ ஆட்சி நடக்குது இல்ல, அதே மாதிரி தமிழகத்திலயும் நல்லாட்சி நடக்கும்.
என்டிஏ ஆட்சி நடக்கக்கூடிய எத்தனை மாநிலத்துல மதுவிலக்கு கொண்டு வந்திருக்கீங்க?
இல்ல, மது விலக்கு கொண்டு வரதா இல்லையான்றது அது அங்க உள்ள கட்சி தலைவர்லாம் போய், இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அங்க உள்ள தலைவர் போய் அங்க உள்ள இல்ல ஒரு நிமிஷம் அங்க உள்ள தலைவர் போய் கொடியை பிடிச்சிட்டு எதிர்கட்சி தலைவரா இருக்கும் போது போய் நிக்கலைங்க, யதார்த்தமா இருந்தாங்கங்க.
என்ன மாதிரி விஷயங்கள் வச்சு கட்டுப்பாடு கொடுத்துருக்கீங்க? நீங்க மதுபான பருகாதவாறு எந்த மாதிரி கட்டுப்பாடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆனா இங்க ஸ்டாலின் போய் நின்னாரா இல்லையா நான் கேக்குறேன். அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க.
நீங்க வச்சுக்க திட்டத்தையாவது சொல்லுங்க.
அது நாங்க சொல்ல ஆட்சி ஆட்சிக்கு வரும், ஆட்சிக்கு வந்த உடனே நாங்க சொல்றோம்.
இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, அதுக்குள்ள மக்கள் பயனடையலாம்ல. பிரம்மாண்டமான கட்சி வருவோம் சொல்லி நேற்று முன்தினம் உங்க எடப்பாடியார் பேசும்போது சொல்லியிருந்தாரு.
அது
இன்னைக்கு இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியால வந்து தாவேகாவுடன் பேச்சுவார்த்தை நடக்குதா அப்படின்றதுக்கு வந்து பதில் சொல்லல.
இல்லைங்க, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எந்த கட்சி வந்தாலும் அது பிரம்மாண்டமான கட்சி.
இல்ல, அவர் தேசிய ஜனநாயக கூட்டணிங்கிற டேமை யூஸ் பண்ணாம அதிமுக கூட்டணி தான் சொல்றாரு.
அதாவது நீங்க வார்த்தையில நீங்க விளையாடாதுங்க.
இல்ல, அவர் அவர் விளையாடுறாரு.
இல்ல அப்படிலாம் சொல்ல முடியாதுங்க.
எடப்பாடி பழனிசாமி அதிமுக
அவரு அந்தந்த தலைவர் அந்தந்த தலைவரோட அந்த பேரை தான் சொல்ல முடியும். ஆக இன்னைக்கு நான் பிரஸ் மீட் முடிச்ச உடனே ஏதாவது பிளாஷ் நியூஸ் வராதான்னு கேட்காதுங்க. பிரேக்கிங்க நான் கொடுக்கவே மாட்டேன். நிச்சயமா பிரேக் ஆகாது எதுவுமே. ஆமா, நார்மலா பிரேக் ஆகிற மாதிரி நான் கொடுக்கவே மாட்டேன். பிரேக்கிங் கிடையவே கிடையாது. அது வந்து இந்தி கூட்டணிக்கு வேணா பிரேக்கிங் இருக்குமே தவிர என்டிஏக்கு பிரேக்கிங்கே இருக்காது. அதெல்லாம் கவலைப்படாதுங்க. கண்டிப்பா.